Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரூபே செலக்டட் டெபிட் கார்டு உள்ளவர்களுக்கு NPCI வெளியிட்டுள்ள ஒரு மகிழ்ச்சி செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு டெபிட் கார்டு இருந்தால் உங்களுக்கு பல்வேறு வகையான இலவச சலுகைகளை வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க NPCI. So என்னென்னலாம் சலுகைகள் கொடுத்துருக்காங்க, இது வந்து எப்போ அமலுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அமல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தகவல் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரூபே செலக்டட் கார்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பர்ச்சேசிங்காக உருவாக்கப்பட்ட கார்டு அல்லது ட்ராவலிங்க்கு, இந்த டூரிசம் போகிறவங்களுக்கு, அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பியூட்டி பார்லர், சலூன் ஷாப்பு அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா இந்த கார்டு பயன்படுத்தி நீங்கள் வந்து பல்வேறு வகையான கூப்பன்களை பெறலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா NPCI வந்து தற்போது வந்து ஒரு காலாண்டுக்கு வந்து சில நிபந்தனைகளுடன் ஆஃபர்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்நாட்டு விமான நிலையங்களில் வந்து நீங்கள் வந்து ஓய்வறையை பயன்படுத்திக்கலாம் ஒரு டைமு இந்த கார்டை பயன்படுத்தி இலவசமாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவே இன்டர்நேஷ்னல் அப்படின்னா நீங்கள் 2 டைம் வந்து இந்த கார்டை பயன்படுத்தி வந்து நீங்கள் ஓய்வறையை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, விபத்தினால் இறந்தாலோ அல்லது உடல் ஊனமுற்றாலோ, நிரந்தரமாக ஊனமுற்றாலோ இதன் மூலிமா வந்து நீங்கள் 10 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து நீங்கள் காப்பீடு பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு தகுதி வச்சுருக்காங்க. அதாவது லாஸ்ட்டு 30 நாளில், அதாவது விபத்துக்கு முன்னாடி லாஸ்ட் 30 நாளில் ஒரு டைமாவது நீங்கள் ரூபே மூலிமா வந்து பணம் பரிவர்த்தனை வந்து செஞ்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் வந்து நீங்கள் வந்து ஒரு காலாண்டுக்குள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜிம் உறுப்பினராக மாறலாம், அல்லது பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு வந்து வீட்டிலிருந்தே வந்து நீங்கள் ஆன்லைன் கிளாஸை வந்து இலவசமாக பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 30 நாட்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் செஞ்சு தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சலூன் ஷாப்பு, பியூட்டி பார்லர்ஸ் இந்த மாதிரி வந்து ஒரு டைம் வந்து உங்கள் இதன் மூலிமா யூஸ் பண்ணிக்கலாம் இலவசமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குளோஃப் விளையாட்டு இருக்குங்களா, அதில் நீங்கள் இலவசமாக ஒரு டைம் பயிற்சி பெற்றுக்கலாம், அல்லது வந்து செலக்டட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வந்து விளையாடிக்கலாம் இந்த ஒரு கார்டு வச்சுருந்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் பயணம் செய்யும் பொழுது ஒரு காலாண்டுக்குள் வந்து உங்களுக்கு வந்து 100 ரூபாய் வந்து கேஷ்பேக் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த OTT தளமான அமேசான், அப்புறம் ஹாட்ஸ்டார், மேலும் சோனி இது போன்ற வந்து OTTகளும் ஒரு வருடத்துக்கு வந்து நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கார்டோட மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர் இயருக்கு வந்து 250 ரூபா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி NPCI வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கார்டு வந்து அனைவருக்குமே கிடையாது, குறிப்பிட்ட செலக்டட் பர்சனுடைய கார்டுகளுக்கு மட்டும்தான் வந்து இந்த வந்து ஆஃபர்கள்லாம் தரப்படும் அப்படின்ற மாதிரி NPCI வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.